மலை உச்சியில பூத்த என் பிச்சி பூவே எங்க, கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்சே எங்க, கொல்லையில காஞ்ச என் பட்டு சேலைய பார்த்தா பச்சை மரம் வேகும், பச்சை கிளி எல்லாம் நோகும். அட்டக்காளியும் நான் தான், கொட்டுக்காளியும் நான் தான், வட்டி தேடி முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா, என் கண்ணு குட்டி வா வா. வத்தி போன மாற நான் பிச்செடுத்து தாரேன், ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாய, மொத்தமானி வாய. கண்ணே காணாங்குருவி கத்திருச்சு, காடு மேடெல்லாம் கத்திருச்சு, உன்னை காணமுன்னு தான் கத்திருச்சு. வாழைத்தோப்பு காட்டுக்குள்ள ஒரு வாசப்பூவைத்தான் தேடையில பாம்பு ஒன்று தான் கொத்திருச்சு, பச்சை பாம்பு ஒன்று தான் கொத்திருச்சு. நான் பாதகத்தி, நான் பாதகத்தி, உன்னை தவிக்க விட்ட நான் பாதகத்தி, உன்னை ஓட விட்ட நான் பாதகத்தி, உன்னை பறக்க விட்ட நான் பாதகத்தி.